Gokul, இப்போ இதில் வந்து திருமாவளவன் அவர்கள் சொல்லுகின்ற போது ஈழத்தமிழர்களுக்காக வந்து பேசியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் ஒரு அக்கறையில் பேசின மாதிரி தெரியல, ஒரு அரசியலுக்கான ஒரு நாடகமாகத்தான் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா அப்படி ஒரு அக்கறை இருந்துச்சுன்னா அப்போ பெரிய ஒரு உச்சத்தில் நடந்துக்கும் போதோ அல்லது அதை தாண்டி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் எத்தனையோ போராட்டம் நடந்திருக்கு, மற்ற அமைப்புகள் எத்தனையோ போராட்டம் நடந்திருக்கு. ஆனால் அப்போ அப்பெல்லாம் எதுவும் சொல்லாதம நாகை மாவட்டத்திற்கு வந்தப்ப மட்டும் அதை நம்ம தொப்புள் கொடி உறவுகள்னு சொல்ல வேண்டிய இருக்கும்போது அது வெறும் அரசியலாக தான் பார்க்க வேண்டியிருக்குன்னு அப்படின்னு சொல்லுறாங்க.
இல்லை, அதுலேயே விஜயன் அவர் சொல்லியிருப்பார் பார்த்துறீங்களா, ரெண்டாயிரத்தி எட்டுலேயே இதுக்காக போராடி இருக்கார், உண்ணாவிரத போராட்டம் பண்ணியிருக்காங்க ஈழத்தமிழர்களுக்காக பேசி. அவர் அப்போது அப்போது அவரோட வயசு வந்து முப்பத்தி நாலோ முப்பத்தி ரெண்டோ சம்திங் இருந்திருக்கும். அப்போவே இது இதுக்காக பேசின ஒரு மனிதர். அப்போது இவர் கட்சி ஆரம்பிக்கல, கட்சி ஆரம்பிக்க போகிறன்றதும் அவருக்கு தெரியாது, எதுவுமே தெரியாமல் ஒரு தமிழனா ஒரு தமிழ் பண்புக்காகவும் போராடிய ஒரு மனிதனாக அன்னைக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து நின்னார். இப்போ அண்ணா இவர் இப்போ சொன்னார் இல்லையா, பதினஞ்சு வருஷமாக நாங்கள் வந்து தனித்து போட்டிக்கிட்டோம், தனித்து நின்னோம், தனித்து சாதிச்சோம் அப்படின்ட்டு. என்ன சாதிச்சாங்க? ஏன் இப்போ போயிட்டு இருங்க இருங்க ஐயா இருங்க நான் பேசி முடிச்சிடுறேங்க, நான் பேசி முடிச்சேன், நீங்கள் பேசும்போது நான் குறுக்கு வரல இல்லையா, நான் பேசி முடிச்சிடுறேன். ரெண்டாயிரத்தி பத்தில் இவங்க கட்சி ஆரம்பிச்சான்னு சொல்கிறாங்க. பதினஞ்சு வருஷமாக இவங்க கட்சியை யார் இது வரைக்கும் எதிரினாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட எதிரின்னு சொன்னாங்க. திடீர்னு அவர் வீட்டில் போய் உட்காந்து நான் வந்து துக்கம் விசாரிக்க வந்திருக்கேன்னு சொல்கிறார். துக்கம் நடந்தது மூ மூக்கா முத்து அவர் வீட்டில், அவருக்கு பையன் இருக்கார் இருக்கார் இல்லையா, அவர் வீட்டுக்கு போகாமல் நீங்கள் போய் சிஎம் ஸ்டாலின்
சகோதரராக இருக்காருல்ல
சார், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்களே பிரிஞ்சுட்டாங்க சார், என் சகோதரர் இல்லைன்னு ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. நீங்க திடீர் நான் பேசுறேன், நான் பேசி முடிச்சிடுறேன் ஐயா, நான் பேசி முடிச்சிடுறேன், பதில் சொல்றேன், இருங்க, நான் பேசி முடிச்சிடுறேன்,
உறவு முறையில இருக்கக்கூடிய
மறந்துடும், பதில் சொல்லுங்க.
இருங்க இருங்க இருங்க
நீங்க அடுத்தடுத்து கேள்வி கேட்கக்கூடாதுல்ல. அந்த நிகழ்வை தொடக்கம் முதல் கடைசி வரை செய்தது ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அவர் வீட்டில் தான் நடந்தது.
அவரோட பையனை கேளுங்க, துக்கம் விசாரிச்சிருக்கலாம், நீங்க விசாரிக்கலையே.
அதை நான் சொல்லிடுறேங்க. எல்லா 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 மனிதர்களும் யாரை போய் சந்தித்தார்கள்? எல்லாரும் அவங்க வீட்டில் போய் சந்திக்கல, ஸ்டாலின் அவர்களே தான் சந்தித்தாங்க. எல்லா தலைவர்களும் ஸ்டாலின் அவர்கள் தான் போய் துக்கம் விசாரிச்சாங்க.
நான் என்ன கேக்குறேன், உங்களோட கொள்கை எதிரியாச்சுங்க கொள்கை எதிரி இல்லைங்க.
எனக்கு புரியல.
இதைத்தான் சீமான் விமர்சிப்பது,
ஐயா, நான் பேசி முடிச்சிடுறேன்.
அவர் அவர் பேசட்டும்.
இதைத்தான் சீமான் விமர்சிக்கிறாரு.
நான் பேசி இதை தான் ஒரு கொள்கை எதிரின்னாரு. இப்போ இவங்க கொள்கை என்ன? தமிழ் தேசியத்துக்காக போராடுறேன்னு சொல்றாங்க. ஈழத்தமிழர்களுக்காக இவங்க போய் இவ்வளோ குரல் கொடுக்குறாருல, பிரச்சனை எங்க நடந்து ஏதுன்னு தெரியும். நீங்க அதுக்கு குரல் கொடுக்காம உங்க சீமான் அண்ணா அவர்கள் சொன்ன மூணு விஷயத்த நான் சொல்றேன். விஜயிடம் நான் போர் தொடுப்பேன்னு சொன்னாரு, ரோட்ல வந்து நின்று லாரி அடிச்சு தூக்கிடுன்னு சொன்னாரு, சிங்கம் வந்து நின்றுச்சு அனில் குஞ்சுங்களாம் இனிமேல் செத்துருன்னு சொன்னாரு. இன்னைக்கு காலையில திடீர்னு தம்பியை நான் பேசவே இல்லை, தம்பி தான் என்ன பேசுகிறார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவங்களோட வார்த்தைகள் எப்படி இருக்கு? சீமானன் அவர்கள் பேசுறது எப்படியான எப்படியாப்பட்ட வார்த்தைகள் இருக்கு? இதெல்லாம் தானே தமிழ் மக்கள் உணர்றோம். இப்போ நாங்களாம் தமிழ் மக்களா இருந்து நாங்கள் கேட்டுக்கிறோம் இல்லையா, சீமான் அண்ணா இவ்வளோ பேசினாரு, இவ்வளோ பண்ணார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அண்ணன் பேசுறதெல்லாம் கேட்டால் நானே மனசு மாதிரி இருக்கேன், ஐயோ அண்ணா சூப்பராக பேச. இப்போ பேசுறதெல்லாம் அவர் எப்படி இருக்குன்னா மாற்றி மாற்றி பேச. அப்போ இதே சீமான் அண்ணா அவர்கள் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தம்பி அரசியல் உள்ள வந்தப்புறம் இனிமேல் நடக்க போத கதையெல்லாம் பாருங்கன்னு சொன்னாரு. திடீர்னு சிஎம் அவர்களை போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அனில் குஞ்சின்றாரு, போர் தொடுப்பேன்றாரு. யாருக்கு யாருங்க போர் தொடுக்கிறது? நீங்க ஏங்க எங்ககிட்ட போர் தொடுக்கிறீங்க?
உங்களுக்கு எங்களுக்கு என்ன சம்மந்தம்? நீங்க ஏன் போர் தொடங்குறீங்க?
அதாவது இல்லை, அதாவது
கேட்டா உடனே கொள்கை ரீதியா இல்ல, இவங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து
இல்லை,
தம்பி, நீங்க கேட்ட கேள்வி வந்து
அரசியல் நாகரிகம் தெரியலன்றீங்க.
அத
ஈழத்தமிழரை தொப்புள் கொடி உறவுன்னு திடீர்னு சொல்றாரு என்ன தம்பிக்கு?
அதை தாங்க நான் சொல்றேன்.
இல்ல, அவர் ரெண்டா ரெண்டாயிரத்தி
இல்ல இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன்.
அது ஆ அது
எட்டுலயே அந்த போராட்டத்தை
இல்ல இல்ல இல்ல
ரெண்டாயிரத்தி எட்டுலயே
முன்வச்சாருன்னு சொல்றார்.
இரண்டாயிரத்தி ஒன்பதில் ராமேஸ்வரத்தில் திரையுலகின் சார்பாக நடைபெற்ற ஒரு மாபெரும்
பண்ணிட்டாருன்ற.
கண்டனம்
கண்ண ஒரு பொதுக்கூட்டம்.
கண்டன பொதுக்கூட்டம். ம்
அதுக்கு நான் தான் வர்ற நடிகர் நடிகைகளுக்கும் இயக்குநர்களுக்கும் உணவு சம்பந்தப்பட்டதை நான் தான் பார்த்தேன்.
ம்
விஜயை பதிமூன்று முறை போய் கூப்பிட்டோம்.
ம்
பதிமூன்று முறை கூப்பிட்டோம்.
ம் ம் ம்
கடைசியில வரன்ட்டு வரல. யாருக்காவது தெரியுமா?
அப்ப இப்ப இது
இருங்க ஒரு நிமிஷம். நான் இது வந்து பட்டவர்த்தனமா இருக்கு. அந்த மேடையில் தான் சீமான் பேசியது, அந்த மேடையில் தான் கைதானது.
கைது கைது அதுக்காக தான்.
அங்க பேசிய பேச்சுக்கள் தான் இறையாண்மை சட்டத்துக்கு எதிராக கைதாகி உள்ள போனார்.
ம்
பதிமூன்று முறை விஜய்க்கு அழைப்பு கொடுத்தும் அந்த போராட்டத்துக்கு வரல.
ம் ம் ம்
இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
இருங்கய்யா, இப்ப நீங்க சொல்றீங்க, இருங்க இருங்க நான் பேசி முடி சொல்லுங்க, அப்புறம்
இருங்க நீங்க. இல்ல இல்ல அவரு
இல்ல இல்ல
சொல்ல விட
தொப்புள்
நீங்க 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 ரெண்டு கேள்வியை போற
மாட்டீங்க.
இல்லங்க, நீங்க மறு நீங்க
போக்குல சொல்றீங்க, பொய்ய அப்படியே போற போக்குல
போய் பொய்ய பொய்
தொப்புள்
சொல்றீங்க.
பொய்
கொடி உறவுன்னு நாகையில போய்
ரெண்டாயிரத்தி
சொல்லலைங்க, உண்மையை எடுத்து பேசினா இங்க
பேசுறீங்க இல்லையா, அதே
ம்
எந்த எந்த
பொய்யன்றீங்க, நீங்க பொய்ன்றீங்க.
ராமேஸ்வரத்துல ஏன் அந்த தொப்புள் கொடி உறவுக்காக வரல?
எந்த இடத்துல கொள்கை சித்தாந்தத்திலிருந்து மாறி நாம் தமிழர் என்ன பேசுறேன், கொள்கை சித்தாந்தத்தை மாறி நாம்
ஐயா திருச்சியில திருச்சியில என்னைக்கு பரப்புரை பண்ணாரு? திருச்சியில என்னைக்கு அவர் பரப்பு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களா பொதுமக்கள்?
என்னைக்கு கொடுத்தாங்க?
நீங்க தாங்க சொன்னீங்க.
நான் என்ன
தம்பி இதுக்கு பதில்
அப்போ அந்த
சொல்றேன், என்னைக்கு கொடுத்தா?
சொல்லுங்க தம்பி.
ஒரு வாரம் இருந்ததா?
இதுக்கு அந்த
ஒரு வாரம் எங்க போனீங்க
ஆனா இப்ப இதுல இதுல
ராமேஸ்வரம் கூட்டத்துக்கு வராத விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
ஐயா? அதை நீங்க சொல்றீங்க ஐயா, எங்களுக்கு அதுக்கு ப்ரூஃப் எங்க?
திரு திரு சிபி திரு சிபி சந்தர் ஒரு நிமிஷம், இதுல ஒரு நிமிஷம்
ப்ரூஃபா?
ஆ நீங்க சொல்லுவீங்க, நீங்க சொல்லல.
ப்ரூஃப் வேணுமா? அந்த மேடையை பாருங்க, ராமேஸ்வரம் மேடையை பாருங்க, ப்ரூஃப் அதான் ப்ரூஃப்.
என்ன மேடையை பார்க்கணும்? என்ன ராமேஸ்வர், நாங்க நாங்க ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து குரல் கொடுத்தோமே, அதே எடுத்து பேச மாட்டீங்க. இப்ப கொடுக்கலையா?
அதுக்கு பிற அதாவது முள்ளிவாய் இருங்க, முள்ளிவாய் முள்ளிவாய்க்கால்
அது கொடுக்கலையா? ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுக்கலையா
திரு சிபி சந்தர் ஒரு நிமிஷம்.
படுகொலை தான் உச்சகட்ட
இல்ல இதுல ஒரு ஒரு கேள்வி இல்ல
ஐயா? ரெண்டாயிரத்தி எட்டுல
இரண்டரை லட்சம் மக்கள்
இதுல
கொடுக்கலையா?
அழித்தொழிப்பு நடந்தது.
இல்ல திரு சிபி ஒரு நிமிஷம், ஒரு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ என்னன்னா விஜய் அவர்கள் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்க வே பார்க்கணுமா, இல்லை அது வாய்ஸ் அவுட் பண்ணதனுடைய இன்டென்ஷன் நோக்கத்தை வந்து கேள்விக்குள்ளாக்குறதா?
ரெண்டாயிரத்தி எட்டுல நடக்கலையா?
இல்ல இது என்ன
இல்லை திருமாவளவன்
ரெண்டுமே இல்லைங்கிறேன்,
விமர்சனத்துக்கு இப்ப
அவர்கள் வந்து
ரெண்டுமே இல்லைங்கிறேன்.
ஈழத்தமிழர்கள் நாகையில மட்டும் போய் ஈழத்தமிழர்களை பேசுறது, அப்ப அது என்ன, அதுல ஒரு உள்ளா உள்ளார்ந்தமானது இருக்கா?
திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த கேள்வி வைக்க வேண்டும். ம் இல்லை, மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், மீனவர்கள் நம்முடைய இங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் மட்டுமா, அந்த கடல் தாண்டி இருக்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளும் தான் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றதுல ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துறது தானே பிரச்சனை, அப்படி இல்லையா?
இல்ல கனெக்ட். இப்ப ஈழத்தமிழர்களை பத்தி சென்னையில பேசக்கூடாதா? திருச்சியில பேசக்கூடாதா?
அந்த மண்ணுக்கு மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னோம்.
எவ்வளவு ஈழத்தமிழர்கள் திருச்சியில கூடி இருக்கிறாங்க, அங்க பேசக்கூடாதா?
ம் ம்
அப்ப ஈழத்தமிழர்கள் என்பது உள்ளார்ந்தமான அன்போடு பேசணும்னா அதுல அரசியல் இருக்காது.
சரி. ஆ
ஆனால் இவர் அரசியலுக்காக பேசுற மாதிரி இருக்குங்கிறதுனால தான் நம்ம விமர்சனப்படுத்துறோம்.
ம்
நீங்க
முடிச்சிடறேன் ஐயா, டாபிக் வேற வேற எங்கேயோ போயிடுச்சு, டாபிக் முடிச்சிடறேன்.
ம் ஆ
இப்போ ஐயா சொன்ன மாதிரி முந்நூறுரூபா கொடுத்து ஆள் கூப்பிட்டு வந்த கூட்டம் இருக்குது, ப்ரூஃப் இருக்குன்னு சொல்கிறார் இல்லையா? அந்த வீடியோ திரும்பி போ அவர் வீடியோ பார்த்தா சொல்கிறாரு. அந்த வீடியோவும் சென்னை மாவட்ட செயலாளரையும் ஃபோன் பண்ணி விசாரிங்க. அது தூய்மை பணியாளர் போராட்டத்தில் ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சு வெளியே விட்ட போது எடுத்த வீடியோ. அந்த வீடியோவில் அவங்க சொன்னது என்னன்னா, தெரியாமல் நாங்கள் ஓட்டு போட்டுட்டோம்ப்பா, இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே போகிற வீடியோ எங்ககிட்ட இருக்குது. இவர் சொல்கிறாருல ஆதாரம் இருக்குன்னு, எங்ககிட்டயும் ஆதாரம் இருக்குது.
ஏங்க நான் ஒரு
அப்போ பொத்தாம் பொதுவாக நீங்கள் ஏன் பேசுறீங்க?
இல்லை, அவர் என்ன சொன்னா பொதுவாகவே அது எல்லா
அது எப்படி
பொதுவாகவே ஏங்க
எல்லாருக்கும் அப்படித்தான் நடக்குதுன்னு
நீங்கள் பேசுறீங்க? காசு
ஏங்க
சொல்றார்.
கொடுத்து நாங்கள் எப்படி கூட்டத்தை சேர்க்குறோம்?
ஏங்க நான் நான் பேர் சொல்லுவா, பேர் சொன்னா உங்களுக்கு சங்கடமாயிரும்.
காசு கொடுத்து கூட்டம் சொல்லுங்க ஐயா.
அவர் பேர் பர்வேஷ், புதுக்கோட்டையின் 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 இதை பொறுப்பாளர் இருக்காரு.
எல்லாருக்கும் பேர் சொன்னா எல்லாருக்கும் சங்கடமாங்க ஐயா.
இருநூறு ரூபாய் வாகனத்துக்கு கூட்டிட்டு வந்து என்னோட நண்பர்கள் சொன்னது நேரடியா காசு கொடுத்து பேசியிருக்கேன் நான்.
ஐயா நாங்க அந்த மாதிரி நிறைய கதையை சொல்லலாம் ஐயா.
என்ன கதைங்கிற நான் பேரை சொல்லி சொல்லிட்டேன்.
நாங்க நிறைய கதைங்களை சொல்லலாம்.
அப்புறம் இதுக்கு மேல என்ன?
உங்களை மாதிரி உண்மையை இருக்கிறத நாங்க நிறைய சொல்லலாம் எடுத்து.
இதுல இதுல என்னன்னா, இப்ப விஜய் அரசியலுக்கு வந்துட்டார், மக்களுக்காக நிக்க போறார், அதை எல்லாரும் வரவேற்கிறோங்க.
ம் ம்
ஆனால் ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு காட்டாற்று வெள்ளமாக இருக்கிற அந்த மக்களை, அந்த ரசிகர்களை அரசியல் படுத்துங்கன்னு சொல்றோம்.
ஐயா படுத்துறோம் தான் சொல்றோம் ஐயா, இப்பயும் அதை தான் சொல்றோம்.
இதுல என்ன இருக்கு? அப்படி அரசி இருங்க, அப்படி அரசியல் இருங்க, அப்படி அரசியல் படுத்துவதற்கு முன்பாக ஆட்சிக்கு அவசரப்படாதீங்கன்னு சொல்றோம்.
நீங்க டைமே கொடுக்காம படுத்துங்க படுத்துங்கன்னா எப்படி படுத்துறது ஐயா? நீங்க
எப்போதுமே அரசியலுக்கு எம்ஜிஆர் ஆகட்டும் கலைஞர் ஆகட்டும் பிறந்தோன்னா எல்லாரும் அரசியலுக்கு வந்துறது இல்ல. ஒவ்வொருத்தரும் அரசியலை படித்து, தலைவர்களை படித்து, மக்களை படித்து, நான் இன்னும் பேசிய முடிக்கல, மக்கள் களங்களில் நின்று, போராட்ட களங்களில் நின்று தன்னை பதப்படுத்தி கொண்டதற்கு பிறகுதான்
ஐயா நீங்க எழுபத்தி அஞ்சு வருஷம் ஆண்டு, நீங்க முப்பது வயசு இருங்க இருங்க
ம்
ஒரு தலைவனா இது ஆக முடியுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி முப்பது வருஷம் கழிச்சு தான் அங்கீகாரமே பெற முடியுது. அதுக்கிடையில எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு அடக்குமுறைகள். திமுக கூட்டணியில முப்பது வருஷம் திமுக கூட்டணியில இருக்க நாங்க அதிமுக ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது நாங்க கட்சி தான் வச்சிருந்தோம், அடக்குமுறைகளை சந்திச்சிருக்கோம். அப்ப எல்லா கட்சிகளுக்கும் இருக்கிற நிர்பந்தம் தான் உங்களுக்கு இருக்கிறது. இதை பார்த்து சோர் இருங்க, இதை பார்த்து சோர்ந்து விடாதீர்கள்.
ஐயா, ஒரு நிமிஷம்
முப்பத்தி ஐந்து கட்டுப்பாடு, முப்பத்தி ஐந்து கட்டுப்பாடுன்னு அதே பிடிச்சி தொங்கிட்டு இருக்காதீங்க.
ஐயா, நாங்க சோர்ந்து விடலை. நீங்க வந்து திரும்ப என்ன சொல்றீங்க? நாங்க கட்டுப்பாடை சொல்லலை, நிபந்தனைகள் நிபந்தனைகளை பத்தி நாங்க இங்க எங்களுக்கு கொடுக்குற அழுத்தத்தை பத்தி நாங்க இங்க பேசுறோம் ஐயா.
நூறு கட்டுப்பாடு விதித்தாலும் நாங்கள் கட்சியை நடத்துவோம்ங்கிற ஒரு திராணி இல்லாதவங்க எதுக்காக கட்சி?
ரெண்டாயிரத்தி ஐயா நீங்க திமுக கூட கூட்டணி இருக்கிறதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல இருக்கும்போது நீங்க எப்படி பேசினாங்க, இன்னைக்கு எப்படி பேச, அதெல்லாம் அரசியல் மாறு, அரசியல்ல அதெல்லாம் சகஜம்னு சொல்லிடுவாங்க சார் கேட்டா.
இல்ல, நான் சொல்றது நூறு இல்ல
அது கிடையாது.
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் நான்
ஆயிரம்
அவர்
முடிச்சிடுறேன்,
நிபந்தனைகளை
அவர் அவர்
நான்
வைத்தாலும்
ஒரு நிமிஷம் திரு சிபிஜேந்தர் அவர் பேசுறதுக்கு அனுமதி கொடுங்க, நீ பேசு.
முடிச்சிடுறேன் நான் பேசி முடிச்சிடுறேன்.
ம் ம் சொல்லுங்க.
அரசியலில் அதெல்லாம் சகஜம்னு சொல்லிடுவீங்க. இது கூட்டணி சார்பு, கூட்டணிக்கு முன்ன பின்ன இருக்கும், நாங்கள் அப்படி பேசுவோம் இப்படி பேசுவோன்றீங்க.
ம்
எழுபத்தஞ்சு வருஷம் ஆண்ட கட்சி ஐம்பது வருஷமாக ஆண்டுட்டு இருக்க திமுகவோட ஒரு நிகழ்வு இப்போ நடந்தது கரூரில். வாழை வாழை மரத்துலேருந்து வாழை கொலையை அறுத்துன்னு போகிறாங்களே, அது வந்து எந்த அளவுக்கு ப பக்குவப்படுத்துறது சார்?
அது திமுக காரங்கிட்ட கேளுங்க, எங்கிட்ட எங்க கேக்குறீங்க?
என்ன சார் அப்புறம் நீங்கள் திமுக காரங்கிட்ட சொல்லுங்க. நீங்கள்
திமுக
நான் என்ன
கூட்டணியில் இருக்கீங்களா சார்?
காரங்கிட்ட கேளுங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன்,
சார் நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க
எங்க மாநாட்டை பத்தி பேசுங்க.
இல்ல நான்.
சார். உங்க கூட்டணியில் சார் அவங்களோட கொள்கைக்கும் அவங்களோட அரசியல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் நீங்க போய் கூட்டணியில் நிக்கிறீங்க, நீங்க பதில் சொல்ல முடியாதுன்றீங்க.
எங்க மாநாடு கூட்டணியில் இருந்தா எங்களுக்கே கொடியேத்த விடலைங்க காவல்துறை, எங்களை கொடியேத்த விடல.
அப்ப ஏன் ஏன் அப்ப கூட்டணியில் நீங்க நீங்க கேள்வி கேட்கலாம் இல்லையா?
நாங்க போராடி தான் கொடியேத்துறோம்.
நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க?
அங்க சட்டம் ஒழுங்கு தான் பேசுவோம், அரசியல் பேசாது.
என்ன சார் பேசாது சட்ட ஒழுங்காம?
சட்டம் ஒழுங்கு கூட்டணியில் இருந்தா எல்லாத்துக்கும் ஒத்துக்குவாங்களா? நாங்க கூட்டணியில் இருக்கிறோம், துப்பாக்கி தூக்கிட்டு போக முடியுமா?
சுதந்திரமா தான் பயணிக்க ஒரு ஒரு நிமிஷம்.